சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்த ஹசன் நஸ்ரல்லாவினுடைய அடையாள இறுதிச் சடங்கு இன்று நடைபெற இருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலானது அடுத்த ஹிஸ்புல்லா தலைவராக நம்பப்பட்ட சஃபிதீனை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலானது இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து பழிவாங்குகின்ற நடவடிக்கையொன்றை மேற்கொண்டிருக்கிறது. இதற்கிடையே ஈரானினுடைய ஹிட் லிஸ்ட் ஒன்று வெளியாகி சர்வதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இறுதியாக இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுக்கள் வலுத்து வருகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய அடையாள இறுதிச் சடங்கு இன்று நடைபெற இருக்கிறது. ஈரான் தலைவரும் மதகுருவுமான அயதுல்லா அலி ஹமேனி ஈரானில் இருந்து பிரார்த்தனை செய்யும் நிலையில் நஸ்ரல்லாவின் உடல் பின்னர் ஈராக்கில் உள்ள புனித கர்பாலாவில் அடக்கம் செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிரான பேஜர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதற்கு பதிலடியாக லெபனானை சுற்றிலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. தற்போது இஸ்ரேல் கொடூரமாக தாக்கி வருகின்ற நிலையில் அவரது உடலை முறையாக ஊர்வலமாக எடுத்துச் சென்று அடக்கம் செய்ய முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. இதன் காரணமாக ஹசன் நஸ்ரல்லாவின் அடையாள இறுதிச் சடங்கு இன்று நடைபெற இருக்கிறது. ஈரான் தலைவரும் மதகுருவுமான அயதுல்லா அலி ஹமேனி ஈரானில் இருந்து பிரார்த்தனை செய்கின்ற நிலையில் அவரது உடல் தூய்மை செய்யப்பட்டு பாதுகாக்கப்படும். மத்திய கிழக்கில் நிலைமை சீராகும் போது முறையான இறுதிச் சடங்குகள் நடைபெறலாம் என கூறப்படுகிறது. தற்போது நிலைமை அங்கு மோசமாக இருக்கும் நிலையில் நஸ்ரல்லாவின் உடலை அடக்கம் செய்வது தாமதமாகும் எனவே கூறப்படுகிறது. இருந்தபோதும் சிறுகால இடைவெளிக்கு பிறகு அவரது உடல் ஈராக்கில் ஹர்பலா அல்லது ஈரானில் நஜாப் பகுதியில் அடக்கம் செய்யப்படும் என கூறப்பட்டது. இதற்கிடையே ஈராக் பிரதமர் முகமது சியா அல் சூடானியின் ஆலோசகரான அப்துல் அமீர் அல் டீபான் நஸ்ரல்லாவின் உடல் ஹர்பாலாவில் இருக்கும் இமாம் ஹுசைனுக்கு அருகில் அடக்கம் செய்யப்படும் என தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்லாமின் புனித நகரங்களில் ஒன்றான பக்தாத்தில் உள்ள ஹர்பலா நகரில் உள்ள முகமது நபியின் பேரனான இமாம் ஹுசைன் மசூதி தியாகிகள் சின்னமாக பார்க்கப்படுகிறது. இங்கு ஹசன் நஸ்ரல்லாவின் உடல் அடக்கம் செய்யப்படும் நிலையில் இமாம் ஹுசைனின் எழுபத்தி இரண்டு தோழர்களைப் போலவே ஹசன் நஸ்ரல்லாவும் இஸ்லாமியர்களினுடைய தியாகியாக கருதப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லெபனான் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் இப்போது தீவிரப்படுத்தியிருக்கிறது. நேற்றிரவு நடந்த வான்வெளி தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் உளவு பிரிவு தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவராக கருதப்பட்ட சஃபிதீன் என்பவரும் இந்த தாக்குதலில் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றம் நாளுக்கு நாள் உச்சத்தை எட்டி வருகிறது. காசாவில் உள்ள ஹமாஸ் மீது ஒரு பக்கம் இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரமாக நடத்தி வருகின்ற நிலையில் தற்போது ஹிஸ்புல்லா மீது பார்வையை திருப்பியிருப்பதோடு நாளுக்கு நாள் அதிபயங்கர தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா படைகள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்திய நிலையில் குறிப்பாக முக்கிய இலக்குகளை கண்டறிந்து குறிவைத்து வான்வழி தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. நேற்றிரவு லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள பல இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் குறிப்பாக பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லாவின் உளவுத்துறை தலைமையகத்தை தாக்கியதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் புலனாய்வு பிரிவின் மிக மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரியான முகமது அனிசி என்பவரை கொன்றதாகவும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அதேபோல் ஏற்கனவே கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் வாரிசாக கருதப்படும் மூத்த ஹிஸ்புல்லா அதிகாரி ஹசேம் சஃபிதீன் என்பவரும் இதில் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இருப்பினும் இந்த தகவலை இஸ்ரேலும் உறுதி செய்யவில்லை, ஹிஸ்புல்லா அமைப்பும் இதுகுறித்து எந்த ஒரு கருத்துக்களையும் இதுவரை கூறவில்லை. அதே நேரம் பல சர்வதேச ஊடகங்களில் இந்த தாக்குதல் குறித்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்று வியாழக்கிழமை நள்ளிரவில் பெய்ரூட்டை குறிவைத்து இஸ்ரேல் கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ரகசிய சுரங்கத்தில் ஹிஸ்புல்லா அதிகாரிகள் கூட்டத்தில் சஃபிதீன் கலந்து கொண்ட நிலையில் இதில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். லெபனான் நாட்டில் இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இதுதான் மிகப்பெரிய தாக்குதல் என்றும் சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த தாக்குதலில் மொத்தம் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்பது குறித்த தகவலும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. நஸ்ரல்லா இருந்த போதே நஸ்ரல்லாவுக்கு அடுத்த தலைவராக சஃபிதீன் பார்க்கப்பட்டார். நஸ்ரல்லாவை இஸ்ரேல் கொன்ற நிலையில் சஃபிதீன் கட்டுப்பாட்டில் மொத்தமாக ஹிஸ்புல்லா அமைப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய அடுத்த தலைவர் சஃபிதீன் அப்படின்னு சொல்லித்தான் பரவலாக பேசப்பட்டது. இந்த சூழலில் தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அவரையும் இரவோடு இரவாக இஸ்ரேல் ராணுவம் கொன்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அமெரிக்காவால் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டவர்தான் இந்த ஹசேம் சஃபிதீன். ஹிஸ்புல்லா அரசியல் விவகாரங்களில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்திருக்கின்ற இவர் ஹிஸ்புல்லா ஜிஹாத் கவுன்சிலில் உறுப்பினராகவும் இருக்கிறார். இந்த ஜிஹாத் குழுதான் ஹிஸ்புல்லாவினுடைய ராணுவ நடவடிக்கைகளை நிர்வகிப்பது. ஈரான் ஆட்சியுடன் நேரடியாகவே உறவுகளை கொண்ட ஒரு தலைவராக இந்த சஃபிதீன் கருதப்பட்டார். இந்நிலையில் நேற்றிரவு பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியான தாகியே மீதும் இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்திருக்கிறது. இது ஹிஸ்புல்லாவின் கோட்டையாக கருதப்படுகின்ற பகுதியாகும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும் எனவும் இஸ்ரேல் சொல்லி சில மணி நேரத்தில் ஏவுகணை தாக்குதல்களை அங்கு நடத்தியிருக்கிறது. இதேவேளை கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு பாலஸ்தீன நகரமான ரமல்லாவில் இரண்டு இஸ்ரேலிய வீரர்கள் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இஸ்ரேல் தற்போது பழிவாங்கியிருக்கிறது. இஸ்ரேல் வீரர்களை கொன்ற அஜீஸ் சல்கா என்பவர் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இதனால் சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்திற்கு இஸ்ரேல் தற்போது பழிவாங்கியிருக்கிறது. குறிப்பாக காசா மற்றும் லெபனானில் பல்வேறு இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தனது வான்வழி தாக்குதல்களை தீவிரப்படுத்திய நிலையில் காசாவில் நடந்த இந்த வான்வழி தாக்குதலில் அஜீஸ் சல்கா என்பவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இஸ்ரேல் பாதுகாப்பு படை இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு பாலஸ்தீன இயக்கத்தினர் தீவிரமடைந்த போது அவர் பாலஸ்தீன நகரமான ரமல்லாவில் வைத்து இரண்டு இஸ்ரேலிய வீரர்களை கொலை செய்திருக்கிறார். அது அப்போது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியது. இதற்கிடையே சுமார் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அவரை கொன்று பழி தீர்த்திருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் பாதுகாப்பு படை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்திக்குறிப்பில் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மத்திய காசாவில் அரங்கேறிய ரமல்லா படுகொலையில் ஈடுபட்ட அஜீஸ் சல்கா என்பவரை நாங்கள் ஒழித்திருக்கிறோம். இரண்டாயிரமாம் ஆண்டு ரமல்லா நகரில் சார்ஜென்ட் யோசப் அவ்ரஹாமி மற்றும் கார்போரல் வாடிம் நோர்ச்சிஸ் ஆகியோர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். இந்த கொலைக்கு பின்னர் ரத்தம் படிந்த கைகளோடு அஜீஸ் சல்கா புகைப்படம் எடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் ஹமாசுடன் இணைந்து பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பாதுகாப்பு படை ஒரு அறிக்கை வெளியிட்டு தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் குறிப்பிட்ட இந்த படுகொலை சம்பவம் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் பாலஸ்தீன எழுச்சி என்று சொல்லப்படுகின்ற போராட்டம் தொடங்கிய சமயத்தில் நடந்தது. அப்போது யோசப் அவ்ரஹாமி மற்றும் வாடிம் நார்ச்சிஸ் ஆகிய இஸ்ரேல் வீரர்கள் தவறுதலாக ரமல்லா நகரத்திற்குள் நுழைந்து விட்டார்கள். இதையடுத்து அவர்களினுடைய பாதுகாப்பிற்காக உள்ளூர் அதிகாரிகள் அவர்களை கைது செய்து பாதுகாப்பான இடத்தில் வைத்திருந்தார்கள். இருப்பினும் இஸ்ரேல் உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வதந்திகள் பரவவே சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அங்கு திரண்டிருக்கிறார்கள். உள்ளே புகுந்த பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் வீரர்களை தாக்கி கொலை செய்தார்கள். அவர்கள் உடல்களும் சிதைக்கப்பட்டன. அப்போது ரத்தம் படிந்த கைகளோடு எடுக்கப்பட்ட சல்காவினுடைய புகைப்படம் சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியது. அப்போது வன்முறை எந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தது என்பதை காட்டுவதாக அந்த புகைப்படம் இருந்ததாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. மறுபுறம் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பதற்றமான சூழல் தொடர்கின்ற நிலையில் ஈரானின் ஹிட் லிஸ்ட் என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் உள்ளிட்டோரின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறது. சமீபத்தில் தான் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியிருக்கின்ற நிலையில் இந்த ஹிட் லிஸ்ட் சர்வதேச அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் நாட்டின் டொப் தலைவர்களை கொலை செய்ய ஈரான் ஒரு ஹிட் லிஸ்டை உருவாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலன் மற்றும் இஸ்ரேலின் ராணுவம், கடற்படை, விமானப்படை தளபதிகள் ஆகியோரினுடைய பெயர்களும் இந்த ஹிட் லிஸ்டில் உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான போஸ்டர் ஒன்றும் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. இந்த ஹிட் லிஸ்ட் தொடர்பாக இதுவரை ஈரான் எந்த ஒரு கருத்தையும் கூறவில்லை. இருப்பினுமே இந்த லிஸ்ட் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உள்ளிட்ட டொப் தலைவர்கள் இலக்காக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்றே பலரும் கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த லிஸ்டில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்டினுடைய பெயர் இருக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் காசாவுக்கு செல்லும் அனைத்து சரக்குகளையும் முடக்க இவர்தான் உத்தரவிட்டிருந்தார். இதனால் காசா மக்கள் உணவின்றி தவிக்கின்ற சூழலும் உருவானது. அதன் பிறகு இஸ்ரேல் போர் விமானங்கள் சரமாரியாக குண்டுமழை பொழிந்தன. இதற்கு முழுக்க முழுக்க ஜோவ் கலன் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. இதனால் அவரை பாலஸ்தீனர்களே பயங்கரமான விலங்கு என்று விமர்சித்தனர். இதேவேளை ஈரானினுடைய தற்போதைய உச்சபட்ச தலைவராக இருக்கிற அலி கமேனியினுடைய அதிகாரங்களை பறிப்பதற்கு இஸ்ரேல் முயல்வதாக கூறப்படுகிறது. இதற்கு நேரடி பதிலடியாகவே இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பெயரை ஹிட் லிஸ்டில் முதலில் ஈரான் வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் தற்போதுள்ள சூழலை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேல் மீது அல்லது இஸ்ரேல் தலைவர்கள் மீது நேரடியாக இந்த அளவுக்கு தீவிர தாக்குதலை ஈரான் நடத்த வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறது. ஆனாலும் இரு நாடுகளுக்கும் இடையே தொடர்கின்ற மோதல் என்பது சர்வதேச அளவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இதன் காரணமாகவே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இரு தரப்புக்கும் இடையே சமாதானம் செய்து வைக்க ஆர்வம் காட்டுகின்றன என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இறுதியாக இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்திருக்கின்ற நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற ராணுவ நடவடிக்கைகளில் இஸ்ரேல் வெள்ளை பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதால் பொதுமக்கள் கடுமையான நீண்டகால காயங்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் கொடுமைகளை சந்தித்து மரணங்களை சந்திக்கிறார்கள் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கடந்த வருடமே அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பத்து மற்றும் பதினோராம் திகதிகளில் லெபனான் மற்றும் காசாவில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள், புகைப்படங்களை மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு சோதனை செய்திருக்கிறது. காசா நகர துறைமுகம் மற்றும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் உள்ள இரண்டு கிராமப்புற இடங்களில் பீரங்கிகளால் வீசப்பட்ட குண்டுகளில் வெள்ளை பொஸ்பரஸ் இருந்ததை உறுதி செய்திருக்கிறார்கள். இங்கே வெள்ளை பொஸ்பரஸ் மூலம் மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளை பொஸ்பரஸ் மக்களையும் பொருட்களையும் எரிக்கும் தீயை உண்டாக்கும் திறன் கொண்டது. அதேபோல் நச்சு வாய்ந்த புகையை வெளியிட்டு கடுமையான விளைவுகளையும் ஏற்படுத்தும். உடனடியாக மரணத்தை கொடுக்காமல் சில நாட்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தி மரணத்தை உண்டாக்கும் திறன் கொண்டது. பூச்சிக்கொல்லியாக இது பயன்படுத்தப்படுகின்றது. இதை குண்டாக மாற்றி பயன்படுத்தும் பட்சத்தில் அது உயிரை கொடுமைப்படுத்தி கொல்லக்கூடியது. வெள்ளை பொஸ்பரஸ் மக்கள் நெரிசலான பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டால் அது கடுமையான தீக்காயங்கள் மற்றும் வாழ்நாள் முழுவதும் கடுமையான நோய்களை உண்டாக்கும். முக்கியமாக குழந்தைகள் மூச்சு திணறி நுரை தள்ளி மரணமடைவார்கள். மனித உரிமைகள் கண்காணிப்பகம் மேற்கொண்ட விசாரணையில் காசா நகரத்தில் இருக்கின்ற மக்கள் பொஸ்பரஸ் பயன்படுத்தப்பட்டதை விசாரணையில் உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த ஆவணங்கள் காரணமாக இஸ்ரேலுக்கு தற்போது கடுமையான அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையேதான் இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்திருக்கிறது. இதில் இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேல் லெபனான் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.